திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாக போகிறார். மேஷ ராசியில் இருந்த குரு பகவான், அதாவது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனகாரகன், காலபுருஷனுக்கு தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வரப்போகிறார். இந்த குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துட்டு இருக்கும். இந்த பயிற்சியினுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஜோதிட குருமார்களையும் அதே போல் ஆன்மீக குருமார்களையும் வணங்கி இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மனதால் உண்மையாக எப்படி நாங்கள் ஜோதிடர்கள் குரு பெயர்ச்சி குரு மாறினால் ஒரு ஜாதகருக்கு எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வெளிப்படையாக நான் சொல்ல போகிறேன். இது நீங்கள் உங்கள் ஜாதக ரீதியாகவே நீங்கள் எடுத்து பார்த்து கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல குருவினுடைய பார்வை இருக்குது, குரு பகவான் எந்தெந்த இடத்தை பார்க்கின்றார், அவர்களுடைய குருவிற்கு என்னென்ன இடங்கள் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்து நீங்களே தெரிந்து கொள்ளும் அளவிற்கு ரொம்பவும் எளிமையான முறையிலும் கொடுக்க போகிறேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாற போகிறார். உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க, நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் குருவினுடைய நல்ல பார்வைகள், நல்ல நிலையை சொல்லக்கூடிய ஒரு கட்டம். அதாவது குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவோம். குரு சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம். எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும். உங்கள் ஜாதகத்தில் இப்போ தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், குரு பார்வை இருக்கும் பொழுது நீங்கள் போய் அந்த தோஷம் நிவர்த்தி பண்ணீங்கன்னா 100% அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது உண்மை. பரிகாரமாக இருந்தாலும் சரி, வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, குரு பார்வை இருக்கும் பொழுது அந்த வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது, அந்த பரிகாரங்கள் செய்யும் பொழுது அந்த முற்றிலும் 100% அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. இப்போ மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் இந்த ராசிக்கு குருவினுடைய நல்ல தன்மைகள், நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்குது. இந்த ராசியில் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது அந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை நிச்சயமாக கொடுக்கும். அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றார்களோ அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அல்லது அந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷமும் ஒரு உதவிகளும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்கிறேன், இது லக்னத்திற்கும் பொருந்தும். அதனால லக்ன ரீதியாகவும் நீங்கள் இதை வந்து வைத்து பார்த்துக்கொள்ளலாம். லக்னத்திற்கு 100% ராசிக்கு 80% நிச்சயமாக பொருத்தமாக இந்த பெயர்ச்சி அமையும். ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது உயிர், ராசி அப்படிங்கிறது உடல். அப்போ உயிர் உடல் ரெண்டுமே உங்களுக்கு நமக்கு வேணும் இல்லையா? அப்போ லக்னத்துக்கும் பார்த்துக்கோங்க, ராசிக்கும் பார்த்துக்கோங்க. அப்போ எந்த மாதிரி இருக்குங்கிறத நீங்கள் ஈக்குவல் பண்ணி பார்க்கும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அதே போல் ஒரு 9 கிரகங்கள் இருக்காங்க இல்லைங்களா? இந்த 9 கிரகத்தில் ஒரு 4 கிரகத்துக்கு மேலே உங்களுக்கு Guru பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருடம் உங்களுக்கு இந்த Guru பயிற்சி மிகுந்த யோகமுள்ள பயிற்சியாக இருக்கும். அல்லது 4 கிரகத்திற்கு கீழே, அதாவது 3, 2, ஒரு கிரகத்தை மட்டும் பார்க்குறாங்க அப்படின்னா மீடியமான பலன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இல்லைங்க எந்த கிரகத்தையுமே பார்க்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த Guru உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கட்டத்தை பார்க்கின்றாரோ அதனுடைய தன்மைகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த கட்டமும் அந்த கட்டத்துக்கு உண்டான பலன்களும் நிச்சயமாக உங்களுக்கு 100% கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. Guru அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனகாரகன். தனம் அப்படின்னா நம்ம பணம் மட்டும் எடுத்துக்க கூடாது. தனகாரகன் மற்றும் புத்திரக்காரகன் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. புத்திரன்னா குழந்தைன்னு அர்த்தம். நாம் இந்த ரெண்டுக்கு மட்டும் குருவை நம்ம எடுத்துக்க கூடாது. பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, உயர் பதவி, ப்ரமோஷன், கோடீஸ்வர யோகம் எல்லாமே Guru பகவான் தான். ஒரு ஜாதகத்தில் Guru நல்லா இருந்துட்டால் அவர் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர். தின தின வருமானம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அது சந்திரன் நல்லா இருக்கணும். இல்லைங்க மாத வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், இதெல்லாமே வந்து சுக்கிரன். 3 கிரகம் பணத்தை கொடுக்குங்க. சந்திரன், சுக்கிரன், Guru, இவங்க 3 பேரும் தான் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். தின வருவாய் சந்திரன், அதே போல் திடீர் அதிர்ஷ்டங்கள், மாத வருவாய் எல்லாமே சுக்கிரன். கோடி கோடியா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது Guru தான். அப்போ Guru தான் கோடீஸ்வர யோகத்தை நிச்சயமாக கொடுப்பார். அப்ப இந்த Guru பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா அவங்க நிச்சயமாக கோடீஸ்வரராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை சேர்த்தி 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 வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணத்தை பெருக்கி கொண்டே இருக்கிறது தான் Guru பகவான் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. அப்போ Guru அப்படின்னு சொல்லக்கூடியவர் நமக்கு பணத்துக்கு மட்டும் இல்லை, சுப நிகழ்ச்சி, குழந்தை, திருமணம், வீட்டில் நடக்கக்கூடிய அனைத்து சந்தோஷங்களும் அவர்தான். ஒரு சுப நிகழ்ச்சி வீட்டில் நடக்குது, அது Guru நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சியே நடக்கும். Guru பார்வை இருக்கும் பொழுது அது நடக்கும். கோச்சார ரீதியாக வருட வருடம் மாறுது இல்லைங்களா? அப்படி மாறி வரும் பொழுதுதான் அந்த குருவினுடைய தன்மையை பொறுத்து தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். அப்போ Guru அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்ம ஜாதகத்துல அனைத்து நன்மைகளும் ஒரு ஜாதகருக்கு நடக்குது அப்படின்னா அந்த Guru நல்லா இருந்தால் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அந்த குருவும் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும். திதி சூன்யமாகவோ பாதகமாகவோ பாவ கிரகங்களோட சேர்ந்து ஏதாவது மறைந்தோ கெட்டு போய்விட்டால் அந்த குருவினுடைய வேலை கொஞ்சம் குறையுமே தவிர, தாமதமாகுமே தவிர உங்களுக்கு அவர்களுக்கு உண்டான தன்மையை கொடுத்து விடுவார்கள். இருப்பினும் Guru உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும், அதுதான் முற்றிலும் உண்மை. இப்போ கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது Guru எப்பொழுதுமே யார் எல்லாருக்குமே நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருப்பாரு. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அவருடைய பார்வைகள் எப்படி இருக்கு, அவருடைய தன்மைகள் எப்படி இருக்கு, ஒவ்வொரு லக்னத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நாம முழுமையா பார்க்கலாம்.
மேஷ ராசிக்குண்டான குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்கலாம். இதுதான் உங்களுடைய ராசி. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு வருகிறார். தனஸ்தானத்திற்கு குரு பகவான் வரப்போகிறார். அப்போது மேஷ ராசிக்கு 2இல் குரு வரும் காலங்கள் பொருளாதார வளர்ச்சி அதிகமாகும். அதே போல் குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப செழிப்பாக சந்தோஷமாக வாழ்க்கை அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்ல நிலையில் கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் முழுவதும் குரு அங்கே இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 11ல் வேற சனி பகவான் இருக்கார் இல்லைங்களா? அப்போ 11ல் சனி பகவான், லாபஸ்தானத்தில் சனி பகவான், பணம் வர்ற இடத்துல குரு பகவான். அப்போது குரு சனி இவர்கள் இருவருமே உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறனால இந்த வருடம் குருவினுடைய முழுமையான யோகம் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. உங்கள் தசாபுத்தி மட்டும் நல்லா இருந்தால் நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி மிக பிரம்மாண்டமான பண வசதியும் பொருளாதார வளர்ச்சியும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அது மட்டும் இல்லாமல் 2ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எதை குறிக்கின்ற இடம்? குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தை குறிக்கின்றது. அப்போது நிறையா ரொம்ப நாளாக கல்யாணமே ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கனாலும் கூட ஒரு குடும்பத்தை நிச்சயமாக அமைத்து கொடுத்து விடுவார் அப்படிங்கிறதுலேயும் மாற்றமே இல்லை. இப்போது இது வந்து பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு பலனாக இருக்குது. இப்போது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய இந்த 6 ராசி கட்டத்திலையும் உங்களுடைய 1 மற்றும் 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இதில் நீங்கள் குருவையும் சேர்த்திக்கணும், இந்த இடத்தையும் சேர்த்திக்கணும். 1 2 3 4 5 6 இந்த 6 கட்டங்களிலும் செவ்வாய் இருக்கின்றார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பலன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த ஜாதகர், அதாவது நீங்கள் ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டுருக்கீங்க, மிகப்பெரிய யோகங்களை அடையக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, உங்களுக்குன்னு உண்டான ஒரு அடையாளம், இதெல்லாமே நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இத்தனை நாள் உங்களுக்கு ராகு உங்களுடைய ராசிக்கு மேலே இருந்ததுனால ஒரு அவமானங்கள், வளர்ச்சி இருந்தாலும் கூட ஒரு அவமானங்கள், ஒரு கெட்ட பெயர், ஒரு உடல்நிலையில் சரியில்லாத ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே கொடுத்துருப்பாரு. ஆனால் இப்போது வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த செவ்வாய் இந்த 6 ராசி கட்டங்களில் இருந்து விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு உண்டான ஒரு அடையாளத்தை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. ஒரு பதவி உயர்வு, ஒரு ப்ரொமோஷன், இருக்கும் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் அவர் 8ஆம் அதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மறைமுக பணங்கள், அது மட்டும் இல்லாமல் பணம் வெளி நின்றுக்கிட்டு இருக்கு, எங்களுக்கு ரொம்ப நாள் ஆச்சு பணம் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, நாங்கள் பணம் லாக் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கனாலும் கூட செவ்வாய் இந்த 6 கட்டத்தில் இருந்தால் பணம் திரும்பி வருவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து உங்களுக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த 6 ராசி கட்டங்களை எங்கிருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருடம் திருமணம் நடந்தே தீரும், குடும்பம் அமைந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை.
பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படுத்தி கொடுப்பார். அல்லது புதியதாக பார்ட்னர் அமைச்சு ஒரு புதிய தொழில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த வருடம் முழுவதும் சுக்கிரன் இந்த 6 கட்டங்கள் எங்கிருந்தாலும் Guru பார்வையில் இருந்தால் காசு, பணம், சொத்து சேர்க்கை சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்றமே கிடையாது. 7ஆம் இடம் அப்படிங்கிறது வியாபாரத்தை சொல்றதுனால சந்திரன் உங்க ராசிக்கு நல்லா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதகத்துல உங்களுக்கு சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நல்ல நிலையில் இருந்து விட்டால், அதாவது மேஷனா அஸ்வினி, பரணி, கிருத்திகை நம்ம 3 சொல்லுவோம். உங்க ஜாதகத்திலே Guru பார்வையிலையோ அல்லது ஜாதகத்திலே Guru பார்வையிலையோ அல்லது சுபகிரகங்களுடைய பார்வையில சந்திரன் நல்லா பலமாக இருந்து விட்டால், வளர்பிறை சந்திரனாக இருந்து விட்டால் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தின வருவாய் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறதுல நம்மளுக்கு சந்தேகமே கிடையாது. அடுத்து 3 மற்றும் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த 6 ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி தைரியம் அதிகரிக்கும். நீங்கள் ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஒரு வேலைக்காகட்டும் ஒரு தொழிலுக்காகட்டும் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். ஏன்னா 3ஆம் இடம் அப்படிங்கிறது விஜய வீரியஸ்தானம். அதனால நிச்சயமாக உங்களுக்கு எப்படி இருக்குங்க, விஜய வீரியம்னா தைரியம்னு அர்த்தம். அப்போது இது எல்லாமே உங்களுக்கு ஒருங்க பெற்று உங்களுடைய தைரியம் அதிகரித்து நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், வம்பு வழக்குகள், இது எல்லாமே 6ஆம் இடம் தான். அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்புகளும் 6ஆம் இடம். தொழில்னா 10, வேலை வாய்ப்புனா 6ஆம் இடம். அப்போது இந்த புதனை இந்த Guru பார்த்து விட்டால் உங்களுக்கு கடன் ஏதாவது இருக்குதுன்னா இந்த வருடம் நிச்சயமாக அடைபடுவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. நோய் இருக்குது உங்களுக்கு, நோய் ரொம்ப நாளாக நோய் இருக்குங்க, நோயே தீர மாட்டேங்குது அல்லது நோய்க்கு நல்ல ஒரு மருத்துவரே கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கனாலும் கூட இந்த காலகட்டங்கள் நல்ல மருத்துவர் கிடைப்பாங்க, நல்ல மருந்துகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. நல்ல வேலை வாய்ப்புகள், எதிர்பார்த்த வேலை, வெளியூர் பயணங்கள் அல்லது உள்ளூர்லேயே வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஏதாவது ஒரு வழிவகைகள் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக கொடுத்து விடுவார் இந்த Guru பகவான். அது மட்டும் இல்லாமல் அந்த இடம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வம்பு வழக்குகளை சொல்லக்கூடிய ஒரு இடம். ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸ் இருக்குது, அது உங்களுக்கு சாதகமாக வருமா? அப்போ 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் இந்த Guru பார்த்தால் நிச்சயமாக கேஸ் உங்கள் பக்கம் சாதகமாக வரும் அப்படிங்கிறதுலையும் மாற்றமே இல்லை. அரசு தேர்வு அப்படிங்கிறதும் 6ஆம் இடம் தான். எக்ஸாம் எழுதி எழுதி நாங்கள் வந்து ஃபெயில் ஆகிட்டே இருக்கிறோம், எத்தனை எக்ஸாம் எழுதினாலும் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போது புதன் இந்த 6 ராசி கட்டங்களை எங்கே இருந்தாலும் சரி இந்த குருவினுடைய தன்மையில் வந்துட்டாங்க. அதுவும் குறிப்பிட்டு இந்த 3 இடத்துல கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம், இந்த 3 இடத்துல புதன் இருந்தால் கண்டிப்பாக போட்டி தேர்வு, அரசு தேர்வுகள் எழுதுங்க. நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான நல்ல மார்க் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒரு வேலை வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுலையும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 9 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரே Guru பகவான் தான். அப்போ 9ஆம் அதிபதி போய் 2ஆம் வீட்டில் நிற்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த Guru பகவான் இந்த 6 ராசி கட்டங்களில் எங்கிருந்தாலும் சரி பூர்வீக சொத்து கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வீக சொத்து எப்போ பார்த்தாலும் போய் கேட்குறோம், ஃபெயிலியர் ஆகிருது, சொத்து எனக்கு தரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே ஒரு அமைப்பு இருக்கும். எப்பப்போ போய் என்ன கேட்கணுமோ அப்போ தான் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த காலகட்டங்களில் இந்த 6 ராசி கட்டங்களில் எங்கே Guru இருந்தாலும் நீங்கள் போய் பூர்வீக சொத்தை பற்றி பேசுனீங்கன்னா அந்த சொத்து உங்களுக்கு கை வந்து சேரும். தீர்த்த யாத்திரை சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. கோவில் கட்டக்கூடிய ஒரு அமைப்பு கூட உண்டு. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் கோவில் கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்தால் இந்த காலகட்டங்களில் கோவில் கட்டுமான பணிகள் எல்லாமே நீங்கள் செய்வீங்க. அல்லது யாராவது கோவில் கட்டிட்டு இருந்தாலும் அதில் உங்களுடைய உதவிகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. 9ஆம் இடம் அப்படிங்கிறது உயர்கல்வியை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ உயர்கல்வி, நல்ல படிப்பு, நல்ல வருமானம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல படிப்பாக தேர்ந்தெடுத்து அதை படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த Guru பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். 9 அப்படிங்கிறது தந்தை ஸ்தானம் அப்படிங்கிறதுனால தந்தைக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது. ஏதாவது ஒரு வழிவகையில் தந்தை மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பது. ரொம்ப நாளாக பகையாக இருக்குது, அப்பாவுக்கு உங்களுக்கு சண்டை சச்சரவு பிரச்சனைகளாக இருக்குது, அது இருந்தாலும் கூட இப்போது இந்த வரக்கூடிய Guru பயிற்சியில் இந்த 6 ராசி கட்டங்களில் Guru எங்கிருந்தாலும் தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு சுமூகமான உறவு ஏற்படும், சண்டை சச்சரவுகள் விலகும் அப்படிங்கிறதுலையும் மாற்றமே இல்லை. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அவரே 12ஆம் அதிபதியும் ஆகிறார் இல்லையா? 12ஆம் இடம் அப்படிங்கிறது வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், சொந்த பூர்வீக ஊரை விட்டு வெளியே போகிறது, இதெல்லாமே 12ஆம் இடம் தான். அது மட்டும் இல்லாமல் 12ஆம் இடம் அப்படிங்கிறது அயன சயன போகஸ்தானம், கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய தாம்பத்திய உறவு எல்லாமே இந்த 12ஆம் இடம் தான். நல்ல தூக்கம் அப்படிங்கிறதும் 12ஆம் இடம் தான். அப்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய Guru பகவானை இந்த கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய Guru பார்த்து விட்டாலும் உங்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யூன்யம், வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் வெளிநாடு போவீங்க அப்படிங்கிறது இருந்ததுன்னா இப்போ இந்த Guru உங்களுக்கு இந்த இடத்தில் இருந்து விட்டால் நிச்சயமாக சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பார் அப்படிங்கிறதுலையும் மாற்றமே கிடையாது. அடுத்து 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த 6 ராசி கட்டங்களை எங்கே இருந்தாலும் சரி, 5ஆம் இடம் அப்படிங்கிறது முதல் குலதெய்வம், குழந்தை, குடும்ப ஒற்றுமை, அதிர்ஷ்டம், உங்களுடைய குலப்பெருமை எல்லாமே 5ஆம் இடம் தான். அப்போது இந்த 6 ராசி கட்டங்களில் சூரியன் எங்கே இருந்து விட்டாலும் நிச்சயமாக குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வீட்டில் மழலை சத்தம் இந்த வருடம் கேட்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க, ஒரு ரிசல்ட்டுமே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா சூரியன் இங்கே இருந்தால் மட்டும் ட்ரீட்மெண்ட் எடுங்க, இல்லைன்னா எடுக்காதீங்க. இந்த 6 ராசி கட்டங்களில் சூரியன் இருந்தால் மட்டும் ட்ரீட்மெண்ட் எடுங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு, நான் தான் சொல்லியிருக்கேன், Guru அப்படின்னு சொல்லக்கூடியவர் தோஷ நிவர்த்தியை செய்யக்கூடிய ஒரு கிரகம். அப்போது Guru வந்து சூரியனை பார்த்தால் ட்ரீட்மெண்ட் எடுங்க, இல்லைன்னா அந்த பணம் எல்லாமே உங்களுக்கு வேஸ்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
எப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த Guru பகவான் சூரியனை பார்க்கின்றாரோ அந்த காலகட்டங்கள் தான் உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அப்போது அந்த டைமில் மட்டும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுங்க, நல்ல மருத்துவர் அமைவாங்க, நல்ல மருந்துகள் கிடைக்கும், இயற்கையாகவே இதெல்லாமே அமைஞ்சிடும் உங்களுக்கு. அப்போது நீங்கள் தாராளமாக இந்த வருடம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த Guru பகவான் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா குலப்பெருமை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இல்லைங்களா? அப்போது குலப்பெருமையை இந்த உங்கள் வீட்டில் ஒரு குழந்தைகள் இருக்குது, அப்போ சூரியனை Guru பார்க்கிறார், அல்லது உங்களுக்கே ஒரு Guru வந்து சூரியனை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டங்களில் உங்கள் குலப்பெருமை, உங்களுடைய மதம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு தீவிர ஈடுபாடு இருக்கிறது, குல தெய்வ வழிபாடுகள் அதிகமாக செய்கிறது, குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு அதிகமாக கிடைப்பது, இதெல்லாமே நிச்சயமாக இந்த வருடம் உண்டு. குடும்ப ஒற்றுமையும் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதுனால உங்கள் ஜாதகத்தில் அதிர்ஷ்டம் இருக்குது, விபரீத ராஜ யோகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இந்த Guru பார்வையில் சூரியன் இருக்கும்பொழுது இந்த விபரீத ராஜ யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் எல்லாமே வேலை செய்வதற்குண்டான வாய்ப்பையும் இந்த Guru பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஐந்தாம் இடம் ஒரு ஜாதகத்திற்கு நல்லா இருக்க வேண்டும். 1, 5, 9 நல்லா இருக்க வேண்டும். ஒன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன், ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய Guru பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த 6 ராசி கட்டத்திலும் இருந்து விட்டால் இந்த வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய யோக காலங்கள் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமே இல்லை. சரி, இப்போ நாம 7 கிரகத்துக்கும் நம்ம சொல்லியாச்சு. அடுத்து ராகு கேதுக்கள் இருக்காங்க இல்லைங்களா? அப்போ ராகு கேதுக்கள் இந்த 6 ராசி கட்டத்தில் இருந்தால் Guru ராகுவை பார்த்தால் பெரும் பணம் வந்து சேரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. நம்ம சொல்லுவோம் ராகு பார்த்தா ராகு வந்து உங்களுக்கு கெடுதலே செய்யக்கூடிய ஒரு நிலையில உங்கள் ஜாதகத்தில் இருந்தாலும் கூட அந்த கெடுதலை செய்ய மாட்டார். நல்ல நிலையில் இருந்து விட்டால் மிகப்பெரிய பணம், மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராகுதான் வைரல் கிரகம், ராகுதான் வெளிநாட்டு கிரகம், ராகுதான் பிளாக் மணி, நிறைய விஷயங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயமே ராகுக்கு போயிடும். அப்போ Guru பார்க்கும் பொழுது அந்த ராகு இன்னமும் அவருடைய வேலையை அதிகப்படுத்தி செய்வார். அடுத்து கேதுவை பார்க்கின்றார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆன்மீக ஞானம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், தேடல்கள், தீர்த்த யாத்திரை, கோவில் வழிபாடுகள், கோவில் கட்டுமான பணிக்குண்டானது, ஒரு நல்ல Guru கிடைப்பது, இதெல்லாமே இந்த Guru கேதுவை பார்க்கும் பொழுது கிடைக்கும். ஞானம் அதிகமாக கிடைக்கும், நல்ல அறிவு. நீங்கள் என்ன தொழில் இருக்கீங்களோ அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் அல்லது நீங்கள் என்ன நிலையில் இருக்கீங்களோ அது சார்ந்த ஒரு ஞானத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த Guru கேதுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள். இப்போ நம்ம 9 கிரகத்துக்குமே மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு உங்கள் ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நான் சொன்னது 100க்கு 80% மேலே பலிதமாவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது, அதையும் ஒரு தடவை உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்களை அனலைஸ் பண்ணிக்கோங்க.
வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா, ஏன்னா அடுத்தது உங்களுக்கு ஏழரை சனி வந்துடும். இந்த 2.5 வருஷம் கழித்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனி தொடங்கிவிடும். அப்போது இந்த 2.5 வருஷம் தான் நமக்கு ஜாக்பாட். அதுலேயும் ரொம்ப குறிப்பிட்டு பார்க்கணும்னா Guru நல்ல இடத்துல இப்போ இருக்கார். அப்போ இந்த ஒரு வருடம் தான் மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.